நாம் நினைக்கும் ஒன்று நம் வாழ்வில் நடக்க தாமதமாவது ஏன்? ஒரு நாய் குரைத்தால் ஊர் நாய் குரைக்குமா? நீங்கள் நினைக்கும் ஒன்று உங்கள் வாழ்வில் நினைத்தபடி நடக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to three six nine Universal key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். நாம் நினைக்கும் ஒன்று நம் வாழ்வில் நடக்க தாமதமாவது ஏன்? நீங்கள் பொறுமையாக இருப்பது அடுத்தவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக. ஒரு ஸ்டோரியை நாம் பாசிட்டிவாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம், நெகட்டிவாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாம் நம்முடைய அந்த நொடியில் இருக்க மனநிலை தான் தீர்மானிக்குது. நீங்கள் விரும்பிய ஒன்றாக இருந்தாலும், உங்கள் கையில் போதுமான அளவு பணம் இருந்தாலும், நீங்கள் நினைத்த உடன் அதை சாப்பிட இயலாது. நீங்கள் அந்த பொருள் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் சாப்பிட நினைத்த பொருளை வாங்கும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அதன் பிறகுதான் நீங்கள் அதை சாப்பிட இயலும். ஒருவன் தனக்குத்தான் முதல்ல நன்மையோ தீமையோ செய்கிறான். ஏன் அப்படின்னா, உங்களுடைய மனசு ஒரு குழந்தை மாதிரிங்க. புதுசாக பிறந்த குழந்தைக்கு எதுவும் தெரியாது. பேசுவதற்கு, ஞாபகம் வைத்துக்கொள்வதற்கு, ஒரு செயலை எப்படி செய்யணுங்கிறதுக்கு எல்லாமே நாம் சொல்லி கொடுக்குறோம். அது மாதிரி தான் நம்ம மனசுக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை எப்படி பதிய வைக்கணும், எப்படி செய்யணும், எப்படி பேசணும், எல்லாமே நம்ம மனசுக்கு நாம் ஒரு புதுசாக ஒரு அணுகுமுறையை பண்ணும்போது தான் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் இங்கே நாம் தேவையற்ற விஷயங்களை பதிய வைக்கும்போது தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற செயல்கள் இதெல்லாம் வந்து நம் நினைவுகளாக மாறுறதால நாம் என்ன மாதிரி ஒரு அணுகுமுறையில் ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளை அவர் பார்க்க ஆரம்பிக்கிறார். அதனால தான் பொறுமை முக்கியம் அப்படிங்கிற. நமக்கு ஒரு பொருள் கிடைக்க தாமதமாகும் போது, ஒரு செயல் நடக்க தாமதமாகும் போது மனசை பழகி பழக்கி கொள்வதற்கு தான் பொறுமை தேவைப்படுது. எதையும் நீ தேடி போகாத, உனக்கு தகுதி இருந்தால் உன்னை தேடி வரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் உன்னை கோவப்பட வைப்பது உன் எதிரியின் இலக்கென்றால் அதனை அறிந்து அந்த சூழ்நிலையை அமைதியாக கடந்து செல்வதும் உன் உடம்பிற்கு உன் மனசிற்கு நல்லது. நீ என்ன நினைக்கிறாய் என்று உன் எதிரிக்கு தெரியப்படுத்துவதே உன்னுடைய பேச்சும் செயல்தான். தேவையற்ற விஷயங்களுக்கு நீ விளக்கம் கொடுப்பது, விளக்கம் கேட்பது முரண் அல்ல. நீங்கள் நினைத்த ஒன்று நினைத்தபடி நடக்கணும்னா நாம் எதன் மீது ஒருமித்த கவனம் செலுத்துகிறோமோ அதை தான் உருவாக்குவோம். நம்முடைய கவனம் எதை எதை நம்பி இருக்கோம் அப்படின்னா நம்முடைய நம்பிக்கையை நம்பி இருக்கும். நம் வாழ்க்கை அனுபவங்களை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய ஆள் விருப்பங்கள் இதை தான் சார்ந்து தான் நம்முடைய கவனம் வந்து செல்லுது. அதனால தான் நம்ம எப்பயுமே இதுக்கு தான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உள்ளிது எய்தல் எளிது மண் மற்றுனந்தான் உள்ளிது உள்ள பெறின். நினைத்ததை தொடர்ந்து நினைத்து கொண்டிருக்க முடியுமானால் நினைத்ததை நினைத்தபடி அடைவது எளிதான். இதுக்கு டென்சிங் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எதையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டால் சுமை தெரியாதான். அவர் ஒரு மந்திர வார்த்தையை சொல்கிறார். கடினமான கடினமான வேலைகளின் போது இந்த மந்திரம் உதவுமா. நம்ம பெரும்பாலும் இந்த வீட்டில் நம்ம அம்மா, நம்ம அப்பா, நம்ம கூட இருக்கிறவங்க இந்த வார்த்தையை உச்சரிச்சிருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் குறை சொல்லும்போது, சாப்பாடு சரியில்லை, ஏதாவது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது, அப்போ அந்த வேலையை நீயே செய் என்று சொல்லுவாங்க. ஒரு வேலையை நன்றாக செய்ய விரும்பணும் அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் நன்றாக இருக்கும். அதை தான் டென்சிங் சொல்கிறாங்க. நம்ம பெரியவங்க வீட்டில் எல்லாருமே குறை சொல்கிறத நிறுத்திட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி நீ ஒரு செயலை செய் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் உனக்கு நீ நினைத்தது நடக்கும். பயிற்சி இல்லாத அறிவு பயனற்றது, அறிவு இல்லாத பயிற்சியும் ஆபத்தானது. விபர் விமர்சனங்களை கடந்து செல், ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வர மட்டும்தானா. இதற்கு ஒரு ஸ்டோரியை பார்க்கலாம். ஒரு நாய் குரைத்தால் ஊர் நாய் குரைக்குமா? நாய்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. இரவில் எங்கேயாவது ஒரு நாய் எதற்காவது குரைக்க தொடங்கினால் அதை பார்த்து விட்டு இன்னொரு நாயும் குரைக்க தொடங்கும். பின்னர் அதை பார்த்து விட்டு இன்னொரு நாயும் குரைக்க தொடங்கும். இப்படியே ஒரு கட்டத்தில் ஊரில் உள்ள எல்லா நாய்களும் குரைக்க தொடங்கிவிடும். முதல் நாய் எதற்கு குரைக்க தொடங்கியது என்று கடைசி உள்ள வர மற்ற எந்த நாய்களுக்கும் தெரியாது. அந்த முதல் நாய்க்கு மட்டும்தான் தெரியும். அதுபோல தான் நம்ம ஊரில் சில மனிதர்கள் ஏதாவது ஒரு பொருளையோ ஏதாவது மற்றவங்களை பற்றி எதுக்கு பேசுகிறோம்னு அந்த முதல்ல பேசுகிறவருக்கு முழுசாக தெரியாது. அதை அவர் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லுவார். அதை அப்படியே பரப்பி ஊர் ஃபுல்லாக பேசும்படி செய்து விடுவார்கள். இதில் என்ன அப்படின்னா, நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கும்போது நம்ம வந்து எல்லா நேரங்கள்லேயும் ஒரே மாதிரியே எல்லா மனிதர்களோடும் நடந்து கொள்ள முடியாது. தேவையற்ற விஷயங்களில் தேவையற்ற பேச்சுக்கள் தான் இங்கே முதல்ல வந்து நம்மளை தடை செய்யும். அதனால தான் நாம் நம்முடைய இலக்கை நோக்கி பயணிக்கணும். நமக்கு ஒரு செயல் நடக்கிறதுக்கு தாமதமாகுதுன்னா அதுக்கு நாம் இன்னும் பயிற்சி ஆகணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பயிற்சி தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நம்ம தெளிவாக பயனடைகிறதுக்கு தான் இதை சொல்கிறோம். அதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. நீங்கள் உங்களுடைய இலக்கிலேயே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கும்போது அதை விட்டு வெளியே வருவதற்கு உங்கள் மனம் ஈஸியாக உங்களை தள்ளிவிடும். ஆனால் மாறாமல்.